அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு இப்போ நம்ம இப்போ ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரூம் போயிட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இப்போ அந்த நம்ம எங்கள் மேடம் இருக்காங்க இல்லையா, மேடம் வந்து ஃபுல்லாக அந்த கல்யாணம் பிஸியாகவே அலைகிறாங்க. இப்போ அநேகமாக நான் தொடர்ந்து திருப்பி வேலைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணி இன்னும் பர்ச்சேஸ் பண்ணி முடிஞ்ச மாதிரி தெரில. அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சில நேரங்களில் நம்ம கூட வந்துடுறாங்க, சில நேரங்களில் என்னென்னா அவங்க மகன் கூட போகிறாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நம்மளுக்கு வேறு ஏதாவது வேலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் இங்கே எங்கேயா வெளியே போயிருக்கேன், இல்லை அவங்க மகன் கூட ஏதாவது எங்கேயா போயிருக்கேன், இல்லை அவங்க மகனை கூட கடை கிடைக்கிறீங்க போயிருக்கேன்னா நம்ம அவங்களோட மகா இருக்காங்க இல்லையா, மூத்த மகா, அவங்களோட டிரைவர் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வெளியே போயிடுறாங்க. அதனால் அப்படியே ஸோ ரவுண்டிங்லேயே இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத மேடம் எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த பையனை நீ ஸ்கூலில் விட்ருக்கோமா, அதனால் இவனை மத்தியானம் எடுத்து விட்ற வரைக்கும் நமக்கு வேறு எதுவும் வேலைகள் இருக்காது. அதுக்கப்புறம் தான் சாயந்தரத்துக்கு அப்படியே வேலைகள் இருந்தாலுமே சாயந்தரத்துக்கு மேலே தான் இருக்கும் வேலைகள். இப்போ போயிட்டு ரூமில் போயிட்டு நம்ம காலைல சாப்பாடு ஏதாவது சாப்பிடுவோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 7:45, 7:44 ஆகுது. ஓகே, அது போக இன்றைக்கி வந்து புது வருஷம் பிறந்திருக்கு. எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். சரியா? எல்லோரும் சேஃபாக இருங்க, எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு காலைல சாப்பாடு ரெடியாகி வந்திருக்கு.
இந்த பாருங்க, இதுதான் சாப்பாடு, காலைல சாப்பாடு. அதாவது குப்பூசு, கோதுமை குப்பூசு. இது கோதுமை குப்பூஸில் குப்பூஸ்னால் எப்படின்னா நம்ம ஊரில் சப்பாத்தி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சப்பாத்தி. இது உள்ளே வந்து இந்த முட்டை கொஞ்சம் மசாலா எல்லாம் ரெடி பண்ணி உள்ளே சுருட்டி வச்சுருக்காப்புல. நமக்கு எதாவது சாப்பாடு, காலைல சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பையனை கூப்பிட்றக்காண்டி கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 12:35 ஆயிடுச்சு. 12:30க்கெலாம் போகணும். 12:30க்கு போனாலும் அவன் கொஞ்சம் லேட் பண்ணுறான். அதனால இன்றைக்கி ஒரு 12:35 போவோம்னு சொல்லிட்டு 12:35க்கு இப்போ வண்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம போவோம். போயிட்டு அந்த பையனை போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அவன் எங்கேயும் வேறு எங்கேயும் போகிறானான்னு தெரில. சில நேரங்களில் அப்படியே நிறையா வீட்டுக்கு வந்துடுவான். அப்படி இல்லைன்னா பாண்டாக்கு போகணும், இல்லைன்னா அந்த என்ன பீஸா வாங்க போகணும் அப்படின்னு சொல்லுவான். சரி பார்ப்போம் என்ன சொல்லணும்னு பார்ப்போம். நான் நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு டிராஃபிக் வேறு இருக்கும். அந்த ஸ்கூல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் போய் டக்குன்னு போய் கூப்பிட்டு வந்துடுறேன். கூப்பிட்டு வந்துட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் அப்படிங்கிறது நான் உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போய் அந்த பையனை கொண்டு வந்து இங்கே வீட்டில் வந்து இறக்கி விட்டோம். இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலை இருந்துச்சு. அதாவது ஓனரோட அந்த சிம்மாக்கு வந்து என்னென்ன, சிம்மாக்குன்னா என்னென்னா நம்ம தலையில் துண்டு போடுவாங்க இல்லையா, இந்த அரபிக்காரங்க ஃபுல்லாகவே அந்த ஒயிட் கலரில் சோப்பு கலர்லலாம் துண்டு போடுவாங்க. அந்த துண்டு வந்து துவச்சி கொடுத்தாங்க. அதை வந்து இவங்களுக்கு அயன் பண்ண சரியாக வரமாட்டேங்குது. ஏன்னா இவங்களுக்கு என்ன அது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது கரெக்டாக அயன் பண்ணும்போது நிற்க மாட்டேங்குது. அதாவது எப்படின்னா முக்கோணமாக வரும் அந்த துண்டு பார்த்துவாங்க. அந்த தலையில் போட்டால் அந்த பாயிண்டை நெத்திக்கு நேராக பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நெத்திக்கு நேராக அந்த இடத்துல பாயிண்ட் வரும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் வளைஞ்சி அப்படியே நெத்தியில் அப்படியே சைடில் அப்படியே இறங்கும். அந்த பாயிண்ட் வந்து நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தேய்ச்சி அப்படின்னா நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கடையில் கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த இங்கே துவச்சி கொடுத்துருவாங்க வீட்டில். அதை கொண்டு போய் நம்ம அயன் பண்ண கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்கன்னா அதுக்கு தனியாக ஸ்ப்ரேலாம் இருக்குது அந்த பாயிண்ட் நிற்கிறதுக்கு. அதாவது தேய்ச்சா கத்தி மாதிரி அந்த இடத்துல சென்டராக நிற்கும் அது. அதனால் இப்போ நம்ம அந்த மாதிரி தேய்க்கிறதுக்காக நம்ம கொண்டு வந்து இப்போ நம்ம லாண்ட்ரியில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதை கொடுத்துட்டு வந்தாச்சு. வந்து இப்போ வீட்டில் வந்து நின்னாச்சு பார்த்துவாங்க. இப்போ அவங்க நைட்டு தான் முடிவிட்டு இருக்காங்க அந்த இது. அதனால் நம்ம நைட்டு போய் வாங்கிக்கலாம். இப்போ இந்த பையனையும் எடுத்துட்டாச்சா. இப்போ நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் அடுத்தாப்புல போய் மத்தியானம் சாப்பாடு என்ன இருக்குன்னு பார்த்து ரெடி பண்ணி சாப்பிட வேண்டியதான். ரெடி பண்ணியிருப்பாப்புல. என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது 1/1/2024, அதாவது இன்னிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீசல் விலை வந்து உயருது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது எவ்வளோ உயருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து பழைய ரேட் வந்து 75 ஹலாலா, அதாவது நம்ம ஊரில் பாசையில் சொல்கிறதா இருந்தால் 75 பைசாவாக இருந்துச்சு, ரைட்டா? இப்போ வந்து எப்படின்னா 1.25 ரூபாயா மாறுது. அதாவது ஒரு ரியாலும் ஒரு ரியாலும் 15 ஹலாலாவும் மாறுது. அதாவது 15 பைசா, 1 ரூபா 15 பைசாவா இப்போ விலை கூடுது. ஓகேயா? அதாவது கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு 40 பைசா விலை கூட்டுறாங்க இன்னில இருந்து, சரியா, டீசலுக்கு. ஓகேயா? அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. நான் அதை வந்து உங்களுக்கு அந்த இதில் டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் அதில் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போக்குவரத்து விதி மீறல்கள் வந்து அதை பற்றின நியூஸு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாகனம் இயக்கிய நிலையில் வாகனத்தை திறந்து வைத்து வெளியில் செல்வது போக்குவரத்து விதிமீறலாகும். விதிகளை மீறும் பட்சத்தில் அபராதம் விதிக்கப்படும். ஓகேயா? அபராத தொகை வந்து 100லேருந்து 150 ரியால் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதாவது எப்படின்னா, இப்போ வண்டி நம்ம போகிறோம், இப்போ ஒரு கடைக்கு போக வேண்டியிருக்கு, ரொம்ப அர்ஜென்ட் போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போக வேண்டியிருக்கு, வீட்டில் போய் ஜாமானை போய் இறக்கி வைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் வண்டியை ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும். ஒரு வேளை இப்போ நம்ம இப்போ தான் வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண நிலையில நீங்கள் உள்ளே போயிருக்கும் போது அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா, இவங்க வந்து மரூர் வந்து எப்போ வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வண்டியில் வந்துட்டு இருப்பாங்க எப்பவுமே. அந்த நம்ம ஊரில் ஆர்டிஓன்னு சொல்கிறாங்களே, அது இங்கேருந்து மரூர்மாங்க. அந்த மரூர் வந்து அதுக்குன்னு தனியாக போலீஸை வந்து எப்பவுமே வந்துகிட்டு இருப்பாங்க, காரில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி காரில் வரக்கூடிய நேரத்தில் உங்களோட வண்டி ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வண்டியில் இல்லை, டிரைவர் சீட்டில் ஆள் இல்லை, டிரைவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிரைவர் எடுத்து உள்ளே போயிருக்கீங்க, இல்லைன்னா வண்டியை விட்டுட்டு நீங்கள் கடைக்கு கிடைக்கிற ஜாமான் வாங்க போயிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னு சொன்னால், உங்களுக்கு உடனே உங்களோட வண்டியை ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடுவாங்க. உங்களோட ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஃபைன் விழுந்துட்டுன்னு அர்த்தம். சரி, அது வந்து எவ்வளோ விழுவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி, அதாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஆனில் இருக்குது, வண்டி இதில் ஐடியலில் இருக்குது வண்டி, சரியா? வண்டி ஸ்லோவில் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் வண்டியை விட்டு இறங்கிட்டீங்க, டிரைவர் சீட்டில் நீங்கள் இல்லை, நீங்கள் வண்டி இறங்கி உள்ள ஜாமான் வீட்டுக்குள்ளே போய் ஜாமான் வாங்கி போயிருக்கீங்க, இல்லைன்னா கடையில் போய் ஜாமான் வாங்கி போயிருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா 100லேருந்து 150 ரியால் உங்களுக்கு ஃபைன் விழுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு தப்பை வந்து யாருமே பண்ணிடாதீங்க, சரியா? வண்டியை எங்கே போனாலும் சரி வண்டியை ஆஃப் பண்ணி சாவி கையில் எடுத்துட்டு, சரியா, ப்ராப்பராக நீங்கள் இறங்கி ஜாமான் வைக்க போறீங்க வீட்டுக்குள்ளனாலுமே எடுத்துட்டு ஜாமான் கொண்டு போய் வச்சுட்டு வர்ற வரைக்கும் வண்டியை விட்டு நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னாலே வண்டியை ஆஃப் பண்ணி இறங்கிருங்க, சரியா? அதான் பெட்ரு. ஓகே, நான் அதுக்குள்ளதையுமே உங்களுக்கு நான் அந்த டிஸ்பிளேல நான் காமிக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துவாங்க. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த் வெஸ்ட் பஸ்ஸுடன் இணைந்து ஜித்தா விமான நிலையம் கிங் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மக்காவிற்கு சட்டில் பஸ் சேவையை வழங்குகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது எப்படின்னா, ஜித்தால கிங் அப்துல் அஜீஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த விமான நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே இருந்து மக்காவுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு சேவை வந்து இருக்கு. அதாவது மக்காவிற்கு சட்டில் பஸ் சேவையை வழங்குகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது வந்து எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து 8:30 AM, second trip வந்து 12:30 PM, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ட்ரிப்பு வந்து 3:15 PM, அதே மாதிரி ஃபோர்த்து ட்ரிப்பு வந்து 8:45 PM. சரியா? நான் இதையுமே உங்களுக்கு நான் அந்த டிஸ்பிளே நான் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துவாங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிவாங்க. ஓகே, அடுத்த நியூஸ் என்னன்னு பார்ப்போமா? அடுத்த நியூஸ் வந்து நம்ம இது பஸ்ஸில் போகிறோம் இல்லையா, இங்கே லோக்கல் ஃபுல்லாக ரியாத்துக்குள்ளே பஸ்ஸு ஓடுது இல்லையா, லோக்கல் பஸ்ஸு, அதுக்கு வந்து டிக்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, அதாவது ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் விசிட்னு சொல்லிட்டு அவங்களோட இணையதளம் இது கொடுத்துருக்காங்க. அது போக ரியாத் பேருந்துகளுக்கான டிக்கெட் விலை, ரியாத் பஸ் டிக்கெட் விலை, ரியாத் நகரத்திற்கான ராயல் கமிஷன் பஸ் டிக்கெட்டுகளின் விலைகளை அறிவித்தது. அவை பின்வருமாறு: 2 மணி நேரத்துக்கு டிக்கெட் எடுத்தோம்னா 4 ரியால். ஓகே, அது போக 3 நாள் டிக்கெட் எடுத்தோம்னா, 3 நாள் டிக்கெட் எடுத்தோம்னா 20 ரியாலு, 7 நாள் டிக்கெட் எடுத்தோம்னா 40 ரியாலு, 30 நாள் டிக்கெட் எடுத்தோம்னா 140 ரியால். அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து 140 ரியால். இது வந்து எப்படி யூஸ் ஆகும்னா, இந்த மாதிரி நம்ம மொத்தமாக டிக்கெட் எடுத்து வச்சுட்டு நம்ம ரியாத்துக்குள்ளே எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? லோக்கல் ட்ரிப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதாவது இந்த இதையுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் தேவை உள்ளவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக வேற என்ன, அது போக அவ்வளோதான் இன்னைக்குள்ள நியூஸ், அவ்வளோதான். வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்க தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கள் ஓனரோட ரெண்டாவது பொண்ணு, சரியா, படிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா அவங்க சும்மா வீட்டில் தான் இருக்காங்க. படித்து முடிச்சிட்டாங்க, காலேஜ்லாம் படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்தாங்க. இன்றைக்கி என்னென்னா அப்பப்போ எப்பமாவது அவங்க இப்போ வெளியே போகிறதே எப்பமாவது பார்த்தவங்க ரேர் தான் அது. இன்றைக்கி என்ன செஞ்சாங்கன்னா, நான் கரெக்டாக சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு முடிச்சு உட்காந்துருந்தேன்.
ஃபோன் அடிச்சிட்டாப்ல. ஃபோன் அடித்து இந்த மாதிரி ஜாமா இமாமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி, இந்த பார்த்தீங்களா இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்க, இதான் ஜாமா இமாமு. நம்ம இப்போ அவங்கள போய் உள்ளே போய் இறக்கி விட்டுட்டு இப்போ நான் அப்படியே வெளியே வந்துட்டேன். அதாவது இப்போ என்ன சொன்னாங்கன்னா, உள்ளே போயிட்டு ஒன்றா நில்லுங்க, நான் உள்ளே போய் பார்த்துட்டு நான் திருப்பி ஃபோன் அடிக்கேன், ஃபோன் அடிச்சுக்கிறேன், நீங்கள் போனால் போதும் அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் உள்ளே போயிட்டு இடத்த பார்த்துட்டு ஃபோன் அடிச்சாப்புல. சரி அப்புறம் எனக்கு வர்றதுக்கு லேட்டாகும், நீங்கள் ஒன்று நிற்கிறதா இருந்தால் நில்லுங்க, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் போங்கன்னாப்புல. நான் வீட்டுக்கு போகிறேன், என்ன நீங்கள் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியாது, நான் இங்கே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு தெரியாது நமக்கு. ஏன்னா உங்களுக்கு எப்போ முடியும், ஒரு மணி கிடையாது, ஒரு மணி கணக்கு கிடையாது. அதனால நீங்கள் முடிஞ்சதுக்காக நான் ஃபோன் பண்ணுங்கள், முடிஞ்சதுக்காக ஃபோன் பண்ணதுக்கப்புறம் லொக்கேஷனும் அனுப்புங்க, நீங்கள் எங்கே நிற்கிங்க நீங்கள் லொக்கேஷனை அனுப்புங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நேராக நம்ம ரூம் போவோம்னு சொல்லிட்டு இப்போ ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம ரூம் போயிட்டு இப்போ வேறு எதுவும் வேலைகள் அங்கே இப்போ ரூம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் இருக்கான், அது போக மேடம் இருக்காங்க, ஏதாவது கடைக்கு போகணும், அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஏதாவது போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்புறம் நம்ம அந்த நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம இங்கேருந்து பாஞ்சு ஓட முடியாது. அதனால நம்ம வீட்டில் போய் இருக்கிறது தான் பெட்ரு, சரியா அப்படின்ட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்கள கொண்டு வந்து விட்டுட்டு நம்ம இங்கே நேராக வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு வேலை ரெடியாக இருந்துச்சு. நம்ம இந்தோனேசியாமா இருக்காங்க இல்லையா, அவங்க என் ஒய்ஃபை கூப்பிட்டு ஜாமான் வாங்க சொல்லி இருந்திருக்காங்க. அதனால் என்னென்ன ஜாமான் வாங்கணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்காப்புல. இப்போ ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாண்டாவுக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா பாண்டா, இப்போ அங்கே போயிட்டு அவங்க கேட்ட ஜாமானை வாங்கிட்டு வருவோம். ஜாமானை வாங்கிட்டு வர்றக்குள்ளேயும் ஒரு வேளை அவங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா அவங்க ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடிச்சிட்டாங்கன்னா அப்படியே ஜாமானை வாங்கி கொடுத்துட்டு அவங்கள போய் கூட போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஜாமானை வாங்கிட்டு வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வண்டியை பார்க்கிங்கில் போட்டு பாண்டாக்குள்ளே போக போகிறோம். இந்த இருக்கு இல்லையா பாண்டாக்குள்ளே உள்ள ஒய்ஃப் யாருன்னு போயிட்டாப்புல, போயிட்டு ஜாமான் எடுத்துக்கிட்டு இருங்க வாரேன்னு. அதனால் இப்போ வண்டியை பார்க்கிங் விட்டுட்டு நான் இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் உள்ளே போயிட்டு என்ன ஜாமான் வாங்கணும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் நினச்ச மாதிரியே அவங்க ஜாமான் வாங்கிட்டு வரும்போது அவங்களுக்கு முடிஞ்சாலும் முடிஞ்சிருவோம்னு நினச்சேன். அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு, என்னைய வந்து கூப்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்மளை கூப்பிட்டாப்புல. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நேராக இங்கேருந்து கிளம்பி அவங்கள விட்ட இடத்துல போய் கூப்பிட்டு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து மேடம் போய் ஒரு கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேன், ட்ரெஸ்ஸு தான், நம்ம ட்ரெஸ் மாதிரி தான் தெரியுது. ட்ரெஸ்ஸு வாங்கினாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரெஸ் சரியில்லை போல இருக்கு. ஏற்கனவே அதே மாலில் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே போயிருந்தோம். அதாவது ஹயாத் மால், அந்த மாலுக்கு பேர் வந்து ஹயாத் மாலு. இப்போ அங்கே போயிருந்தோம்.
ஏற்கனவே ஒரு ட்ரெஸ் வாங்கியிருந்தாங்க, அந்த ட்ரெஸ்ஸையும் போய் மாற்றிட்டு வந்தாங்க. இப்போ திருப்பி நேற்று போய் ஒரு ட்ரெஸ் வாங்கியிருந்தாங்க. இப்போ அதையுமே போய் அவங்க வரல. இப்போ ஏன்னா அவங்க என்ன ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, டெய்லி இப்போ ஒய்யாம போய் மாற்றிக்கிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க போல இருக்கு. அதனால இப்போ என்னன்னா நம்ம எங்கள்கிட்ட கொடுத்து விட்டாங்க, இப்போ என்னோட ஒய்ஃப்ட்ட கொடுத்து விட்டாங்க, நீங்கள் போயிட்டு மாற்றிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம இப்போ தான் கிளம்புறோம் வீட்டில். அந்த மணியை பார்த்தீங்கன்னா மணி 6:41 ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம நேராக போய் கிளம்பி அந்த எங்கே நம்ம அந்த ஹயாத் மாலில் போய் இதை போய் மாற்றிட்டு வர்றதா இல்லை அப்படின்னா இது எப்படி இது மாற்றிட்டு வர்றதா இல்லை என்ன செய்யணும், இதை கொடுத்துட்டு இப்போ வேறு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால இப்போ நம்ம இங்கேருந்து திருப்பி ஹயாத் மாலுக்கு கிளம்புறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வந்துடும். நம்ம வீட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும் அந்த ஹயாத் மாலு. எங்கே இருக்குன்னா அப்துல் அசீஸ் ரோட்டில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்பி அதை போய் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்துட்டு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அந்த மாலுக்கு வந்துட்டோம், ஹயாத் மாலுக்கு. ஹயாத் மாலுக்கு வந்துட்டு அந்த உள்ளே போயிருக்காப்புல ஒய்ஃப் வந்து உள்ளே போயிருக்காப்புல அந்த இதை போய் மாத்துறதுக்காப்புல மாற்றுறதுக்கு மாற்றிட்டு இப்போ வருவாப்புல. வந்தோடனேயும் அப்படி கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நம்ம அது பேர் என்ன அந்த மாலில் வந்து அதை கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருளை வாங்க சொன்னாங்க போல இருக்குது. அதாவது இன்னொரு துணி ஏதோ கொடுத்துருக்காங்க, அதை வாங்க சொன்னாங்க போல இருக்குது. அது இன்னும் முடியலையா. அதனால் நம்ம அதை கொடுத்துட்டு இப்போ நம்ம ரிட்டன் வந்து என்னென்ன எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க இன்னொரு பெரிய மால், இந்த ரைட்டில் தெரியுது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய மாலு. இப்போ நம்ம இதுக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன அந்த பேக்கரி ஒன்று இருக்குது போல இருக்கு உள்ள. அந்த பேக்கரி வந்து ஒரு குப்பூஸ் வாங்க சொல்லியிருக்காப்புல மேடம். அதை வாங்குறக்காண்டி இப்போ அந்த மாலுக்குள்ளே போகிறதுக்காண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம். இது நல்லா பெரிய மாலாக இருக்குது இந்த மாலு. இந்த மாலு பேர் தான் என்ன, சகாரா மாலா இதுக்கு பேர், சகாரா மால் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரில. இப்போ இந்த மாலுக்குள்ளே உள்ளே வாரோம். உள்ளே வந்துட்டு அந்த வாசல் தானே. இப்போ அப்படி அங்கே போயிட்டு அவங்க சொன்ன மேடம் சொன்ன ஒரு குப்பை போய் வாங்குவோம். வாங்கிட்டு அவங்க உள்ளே போய் நான் பிடிக்க முடிஞ்சால் நான் பிடிக்கிறேன், சரியாக கவர் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே லேடிஸ் இருந்தாங்கன்னா செய்ய முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வண்டி நிப்பாட்டிட்டு நான் உள்ளே போயிட்டு கவர் பண்ண முடிஞ்சால் கவர் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த மாலுக்குள்ளே போகிறோம். இந்த மாலுக்குள்ளே பாருங்கள், செமையாக இருக்கும் மாலு, பெரிய மால் இது. டியூட்டி ஹவர்ஸ் இதில் போட்டுருக்காங்களோ, ஒர்க்கிங் ஹவர்ஸ். கேமரா பிடிக்கலன்னா போட்டிருக்கு. இல்லை இல்லை, அப்படி எதுவும் போடல. நம்ம அப்படியே உள்ளே போவோம். அவ்வளோ அந்த ட்ரெஸ்ஸு தான் லேடிஸ்க்கு லேடிஸ் ட்ரெஸ்ஸாக இருக்குது. அவ்வளோமே லேடிஸ் ட்ரெஸ்ஸு. இது எவ்வளோ அந்த வீட்டுக்கு அது பேர் என்ன, நம்ம ஷோகேஸு அந்த மாதிரி வீட்டுக்கு உள்ள அலங்கார பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க இது உள்ள இந்த கடைக்குள்ளே.
இது இந்த கட்டில், மெத்தை, சோபா அந்த மாதிரி செக்ஷன். இந்த இது ஏரியா. ஜவுளி கடை எல்லாமே இருக்குது பாருங்க. ரெடிமேட் கடை எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைகள் ட்ரெஸ்ஸு, ட்ரெயின் வருது பாருங்க. சின்ன பிள்ளைகள் ட்ரெஸ்லாம் அங்கே இருக்குது. இது அவ்வளோமே அது என்ன சோபா செட் கடைகள் தான். சோபா செட்டு, வீட்டுக்கு தேவையுள்ள அந்த டைனிங் டேபிள் உள்ள தட்டிட்டு, அந்த வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு என்னென்ன உண்டோ அவ்வளோ அதில் வச்சுருக்காங்க. ட்ரெயின் பாருங்க, அப்படியே இந்த மாலை சுற்றிட்டே இருக்கு இந்த ட்ரெயின். அந்த புள்ளையில ஏற்றிட்டு அந்த புள்ளையில தூக்கிட்டு விளாட்றதுக்கு அந்த புள்ளையில வச்சு அந்த விளாடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாலை சுற்றி சுற்றி வரும் போல இருக்கு இந்த ட்ரெயின். நல்லா இருக்குல்ல? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்த வேலையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இது வந்து ஆட்கள் வந்து வெயிட் பண்ணுறதுக்கு சேர் ரெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளோமே இந்த சேரை பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோமே இந்த மரத்தில் ஃப்ளைவுட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளோமே இதுதான் உங்களுக்கு அழகாக இருக்குல்ல? இது ஒரு டிசைனாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே இந்த மால்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிகமாக லேடிஸ் தான் வருவாங்க. அதனால் அவங்க வந்தாங்கன்னா வெயிட் பண்ணுறதுக்காண்டி இதை வந்து நடு ஹாலில், இந்த இடத்துல நடு ஹாலில் வச்சுருக்காங்க. வந்தாங்கன்னா வெயிட் பண்ணி உட்கார்றதுக்கு எவ்வளோ ஸ்டைலாக அழகாக அந்த ஃப்ளைவுட்டை வச்சு அந்த ஒரு அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. சரிதா? சூப்பராக இருக்குல்ல வியூ? நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வந்தது வாங்கியாச்சு. சரியா? இப்போ அப்படியே நம்ம அப்படி கிளம்ப வேண்டியதான். மாலை பாருங்கள், பெரிய மாலாக இருக்குது. நம்ம இந்த மாலை விட்டு விடைபெறுகிறோம். ஓகே, மீண்டும் அடுத்தாப்புல வேறு என்ன நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்ப்போம், ரூமில் போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அங்கே மாலுக்கு போயிட்டு வந்தாச்சு. மாலுக்கு போயிட்டு வந்து அவங்க சொன்ன மேடம் சொன்ன அந்த குப்பூஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த கவுன் வந்து ரெடி ஆகலை. சரியா? இப்போ நம்ம அதை நாளைக்கு போய் வாங்கிக்கலாம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:50 ஆகுது. நம்ம இப்போ ரூம்குள்ளே போவோம். போயிட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். ஏன்னா அதுக்கு இடையில தம்பி நம்ம அந்த ஸ்கூலுக்கு போகிறான் இல்லையா, அந்த பையன் எனக்கு ஏதாவது சாப்பாடு எப்படி எதுவும் வாங்கணும்னா சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ஹோட்டலில் எதுவும் போக சொல்கிறாங்கன்னு தெரியல. நம்மளை போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நான் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்களா, சுட சுட ஆவி பறக்க இட்லி, அப்புறம் வந்து தக்காளி சட்னி பொடி இருக்குது, அப்புறம் தேங்காய் சட்னி இருக்குது. ஓகே, நம்மளுக்கு இப்போ இதான் நைட் சாப்பாடு. நைட் சாப்பாடு சாப்பிடுவோம். ஏன்னா இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் வேலைகள் இன்னும் வரல. அதாவது நம்ம அந்த மாலுக்கு போயிட்டு இருந்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒன்றும் வேலைகள் இன்னும் வரல. இப்போ இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் வருதான்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:40 ஆகிட்டு 9:40 ஆகி இன்னும் ஒன்றும் வேலைக்கு வரல. ஏன்னா இதுக்கு மேலே போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேடம் போகக்கூடிய வேலைக்கு தான் நம்ம போயிட்டு வந்துட்டோம் இல்லையா, அதனால இனிமேல் வெளியே வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நம்ம நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க, ஏதாவது கமெண்ட்ஸில் வந்து சில விஷயங்களை சொல்கிறீங்க, நம்ம அதை சரி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிடலாம். சரியா? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.